மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டு தானே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நிகழ்வு, அதாவது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் சில காலங்கள் நம்மை மாற்றுகின்றன. ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைக்கின்றது. பரமபதம் பாம்பு போல உயர்ந்தவன் கீழ் நோக்கி நகர்வதையும் நாம் வாழ்வில் சந்தித்து வருகின்றோம். இது வந்து எதுலெல்லாம் இருக்கு? அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. இயற்கை நம்மை பாதிக்குமானா கண்டிப்பா பாதிக்குமே. அந்த வகையில் இயற்கை மட்டுமல்ல, நவ கிரகங்களும் நம்மை நகர்த்தி வருகின்றன. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் கிரகணம் என்று சொல்வார்கள். இந்த கிரகணம் என்பது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகணம், ஒன்று சூரிய கிரகணம், இன்னொன்று சந்திர கிரகணங்கள். ஆண்டு முழுவதுமே சில குறிப்பிட்ட காலங்களில் இந்த நிகழ்வு நடக்கின்றது. ஒரு நிகழ்வு, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைகின்றார்கள். கடைகின்ற பொழுது அமிர்தம் கிடைக்கின்றது. அவங்க அசுரர்கள் ஒரு பக்கமும் தேவர்கள் ஒரு பக்கமும் அமர வைத்து மாதவன் ஒரு குடத்திலே அமிர்த குடம் தாங்கி கையிலே மத்தோடு பரிமாறி வருகின்றார். தீயவர்களுக்கு அசுரர்களுக்கு இந்த அமுதபானம் அருந்தினால் மிகப்பெரிய பாதிப்பு வருமே என்று நல்லவர்களாகிய தேவர்கள் நடுங்கிய பொழுது தன்னுடைய கடைக்கன் பார்வையினால மாதவன் கவலைப்படாதீர்கள் என்று சொல்கின்றார். அந்த வகையில் அவர் அமிர்தம் படைத்து வரும்பொழுது தேவர்களுக்கு மட்டுமே அந்த அமிர்தம் முடிகின்ற நிலையில அசுர குலத்தை சார்ந்தவர் இந்த, அதாவது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவே வந்து அமர்ந்து விடுகின்றார். சூழ்நிலையை விபரீதம் அறியாத மாதவன் தன் கரத்தினால அந்த அசுரனுக்கும் அமிர்தம் பருகி விடுகின்றார். அவன் கடகட என்று மடமட என்று அந்த அமிர்தத்தை பருகி விடுகின்றார். இதை சந்திரனும் சூரியனும் பார்த்து விடுகின்றார்கள். உடனே அவர் காட்டி கொடுக்கின்றார்கள், இதோ அசுரன், தேவர்களுக்கு இடையே அசுரன் அமிர்தம் அருந்துகின்றான் என்று கூறிய பொழுது நாராயணத்துடைய மத்தியினால அந்த அசுரன் தலையை தட்டுகின்றார். தட்டுவதன் அமிர்தம் அருந்திய காரணத்தினால அவர்களுக்கு ஒரு நீண்ட நிறைந்த ஒரு ஆயுள் கிடைக்கின்றது. தேவர்களுக்கு இணையாகின்றார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது ராகுவாகவும் கேதுவாகவும் பிரிபடுகின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த ராகுவும் கேதுவும் சினத்தோடு இந்த சூரியனையும் சந்திரனையும் உற்று பார்க்கின்றார்கள். காட்டி கொடுத்த உன்னை ஒரு காலத்திலே நாங்கள் ஒளியிழக்க செய்வோம், உன்னை கலங்கடித்து விடுவோம் என்று சபிக்கின்றார்கள். அந்த நிகழ்வுதான் என்று புராணம் நமக்கு சொல்லுகின்றது. அதைத்தான் நம்முடைய இந்து தர்மத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்வையுமே ஒரு இதிகாசத்தோடு புராணத்தோடு கடவுளோடு கலந்துதான் சொல்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம். அந்த சூரிய கிரகணம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா பகல் 2:20 இருந்து மதியம் 6:30 வரைக்கும் இந்த கிரகண நிகழ்வு நடைபெறுகின்றது. இந்த காலகட்டம் என்பது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு தான். பிரசன்ன ஜோதிடராக, சோழி பிரசன்ன ஜோதிடராக இருப்பதனால ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். காரணம், அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பெயர்ச்சியாகின்றார். கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். மீனம் குருவினுடைய வீடாக இருந்தாலும் கூட அந்த குருவின் வீட்டிலே ஏற்கனவே புதன் இருக்கின்றார், ராகு இருக்கின்றார், சூரியனும் அங்குதான் தங்கி இருக்கின்றார். அதை நோக்கி சனி பகவானும் அதே 29ஆம் தேதி நகர்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூரிய கிரகணம், இந்த அபூர்வமான ஒரு சூரிய கிரகணம் நகரும் பொழுது சில ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஜென்ம சனி, அடுத்ததாக பாத சனி, இந்த விடுபடக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்படிப்பட்ட குறுகிய காலத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுவதனால பேசும் பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க, மனசை வந்து அலைபாய விட்டு விடாதீர்கள். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 உங்களிடம் இருந்துதான் சனி பகவான் அங்கு செல்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருந்த ராகு பகவான் உங்களை நோக்கி வருகிறார். மிகவும் கவனமாக இருங்கள். நீண்ட தூர பயணங்கள் செல்லும் பொழுதோ கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலோ மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். தவறான மனிதர்கள், அதை குறிப்பாக சொன்னால் தவறான பழக்க வழக்கங்கள், தவறான தொடர்புடைய ஆண் பெண் தொடர்பு இருந்தால் தயவு செய்து வேண்டாம், இந்த காலகட்டத்தில் நிறுத்தி விடுங்கள். என்னுடைய அது மட்டும் இல்லை, உடல் ரீதியான வருகின்ற பிரச்சனைகள் இருப்பதனால அது கொஞ்சம் கவனமாக இருக்கு. உடல் கவனம், உடல் மீது கவனம் செலுத்துங்கள். மகரமாச்சு, கும்பமாச்சு, அடுத்ததாக மீனம். மீனத்துல தான் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வருகின்றார், சூரியன் அங்கே இருக்கின்றார். மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும், நிதானமாக இருந்து விட்டால் போதும், பொறுமையாக இருந்து விட்டாலும் கூட அந்தரங்க விஷயங்களை பிறரிடம் கலந்து விடாமல் இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில் மிகவும் கவனமாக மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் இறை வழிபாடு, மனதில் இறைவனை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மூன்று ராசிக்காரர்கள் மட்டும்தானா என்று பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக இருந்து இப்போ அர்த்தாசிரம சனியாக மாறுகிற ஒரு காலகட்டம். மிக கவனமாக இருப்பது தொழிலில், வாழ்க்கையில கூட்டு தொழில் செய்பவர்கள் கணவன் மனைவிக்குள்ள சின்ன கருத்து வரும் இருந்தாலும் விட்டு கொடுத்து சென்று விடுவீர்கள். ஆனால் அற்புதமான ஒரு பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான செல்வம்.
நான் சொன்னேன் அல்லவா, இந்த 4 ராசிக்காரர்கள் யாரு? மகரம், கும்பம், மீனம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். இந்த 4 ராசிக்காரர்களும் கவனமாக இருப்பது சிறப்பு. அது மட்டுமல்ல, ஏன் குறிப்பாக 12 ராசியில் இருக்கக்கூடிய பெண்களும் மிக கவனமாக இருக்க வேண்டும். கருவுற்ற தாய்மார்கள் வீட்டை விட்டு வெளியில் வர வேண்டாம். ஏன்னா ஒருத்தர் சொன்னார், சுவாமி இந்த சூரிய கிரகணம் எங்கோ நடைபெறுகின்றது, அது நம் கண்ணுக்கு தெரிவதில்லை, நம்மை பாதிக்குமா என்றார். கண்டிப்பாக பாதிக்கும். ஏதோ ஒரு மாணவன் நாட்டில் தோன்றிய ஒரு வைரஸ் நம்மை படாத பாடுபடுத்தியது அல்லவா? எங்கோ நடக்கின்ற ஒரு நிகழ்வு இங்க பாதிக்கப்படுவதல்ல, எங்கே ஒரு பொருளினுடைய விலை நிர்ணயிக்கப்படுகின்றது அல்லவா? கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் கூட அங்கு நடப்பது இங்கும் பாதிப்பதல்லவா? இந்த பூமிக்குள் தானே நாம் வாழ்கின்றோம். இந்த பூமி என்பது சூரியனை சுற்றி தானே வருகின்றது. அந்த வகையில கவனமாக இருப்பதுதான் என்னுடைய இந்த நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு நிகழ்வு தாங்க. இன்னைக்கும் கேரளா போன்ற மலைத்துவ தேசத்துல பாத்தீங்கன்னா சட்டைக்கு பின்னால ஒரு கொடையை மாட்டிட்டு போவாங்க. மழைதான் வரவில்லையே ஏன் என்று கேட்டால் மழை வந்து விட்டார். எவ்வளவு ஒரு எச்சரிக்கை, புத்தி சாதுரியம். வந்த பின்பு கதறுவதை விட, வந்த பின்பு நடுங்குவதை விட, வந்த பின்பு கண்ணீர் சிந்துவதை வருவதற்கு முன்பே சற்று கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இருந்து விடலாம். சரி, சூரிய கிரகணம் வந்துவிட்டதே, எவ்வாறு செய்வது? தெய்வ நம்பிக்கையும் ஆன்மீக ஈடுபாடும் உள்ள சகோதரர்கள் எல்லாம் அந்த சூரிய கிரகணம் முடிந்து விட்டார். அந்த 6:20 பார்த்தீங்கன்னா, அந்த 6:20 அன்னைக்கு கொஞ்சம் தர்பையை எடுத்து தலையில வச்சு நீராட வேண்டும், குளிக்கலாம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட உணவு சமைத்திருப்போம் அல்லவா, அந்த உணவின் மீதோ அந்த உணவின் மீது ஒரு பாத்திரம் வைத்து அதன் மீது தர்பையை வைத்து விட வேண்டும். தர்பையின் சிறப்பு என்றால் விஷம் இல்லாமல் செய்துவிடும், கண்ணுக்கு தெரியாத விஷ கிருமிகளிலிருந்து நம்மை காப்பாற்றும். ஆக இந்த சூரிய கிரகணத்தை பொறுத்தவரை கவனமா இருக்கணும். ஏன்னா அதே சனி பயிற்சியும் அன்று நடைபெறுகின்றது. குறிப்பா மீனத்துல பாத்தீங்கன்னா 4 கிரகங்கள் இருக்கின்றது. புதன், ராகு, சூரியன், சனியும் வந்து சேர போகின்றார். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் அங்குதான் தங்கியிருக்கின்றார். ஒரு அபூர்வ நிகழ்வு தானே. நன்மையும் தீமையும் கலந்த ஒரு காலகட்டத்துல நன்மையை நோக்கி நம் மனம் நாடுவது இயற்கை தானே. இன்னொன்னு சொல்லும், என்னிடம் எத்தனையோ பேரெல்லாம் மந்திர தீட்சை வாங்கியிருக்கீங்க, எத்தனையோ பேரெல்லாம் மந்திர தீட்சை வாங்காமல் இருக்கலாம். வாங்கியவர்களும் சரி, வாங்காதவர்களும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடித்த ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் கிரீம் ஓம் நம சிவாய என்று இறைவனுடைய திருநாமத்தை மூல மந்திரம், அதாவது பீஜ மந்திரத்தோடு இருக்கக்கூடிய மந்திரங்களை ஜெபிப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, ஒரே ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இப்போ காயத்ரி மந்திரம் இருக்கு அப்படின்னா அந்த காயத்ரி மந்திரம் அட்சர லட்சம் 26 லட்சம் ஜபம் பண்ணினாலே அந்த மந்திரத்தை உச்சரித்தால் மட்டும்தான் பலன் தரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு முறை சொன்னால் ஓம் நம சிவாயா 1000 முறை சொன்ன பலனை தரக்கூடியது இந்த சூரிய கிரகணம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். அந்த மந்திர சித்தியை விரைவில் பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்தில் நம்பிக்கை கிட்டத்தட்ட வாழ்வின் இறுதி பகுதியை நோக்கி நெருங்குகின்ற என்னுடைய காலகட்டத்திலெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பங்கள். நல்ல குரு எனக்கு அமைந்தார், நல்ல மந்திரங்கள் கிடைத்தது, நல்ல மனோநிலையை நோக்கி நகர்கின்றேன். நீங்களும் இந்த சூரிய கிரகணத்தில் நான் சொன்னேன் அல்லவா, அந்த ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம், மீனம், தனுசு, இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா நிதானமாக உங்களுக்கு பிடித்த நாராயணனோ நமச்சிவாயனோ பராசக்தி நாமத்தை ஜபிப்பது சிறப்பு. அதே நேரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி மாலை ஒரு 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்குள்ள சனி பகவானுடைய அருமையான பயிற்சி. இந்த ஆலயத்தில் தான் பாதசனீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு அற்புதமான ஒரு வடிவம். நீங்கள் இங்கு வந்து உங்க கையினாலே அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து எல் தீபம் ஏற்றி மனமுருக வழிபடுவது வருகின்ற காலத்துல சனியுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காப்பதோடு சூரியனையும் அருளையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இது.